அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது சித்திரை நட்சத்திரம் கொண்ட கன்னிராசி அன்பர்களுக்கு உரிய பலன்களை பார்ப்போம். இவர்களுக்கு போன ஆண்டில் பலவிதமான இன்னல்கள், ஆஸ்பத்திரி செலவுகள், பொருள் நஷ்டங்கள், கண் பார்வை குறைவு, மனக்குழப்பங்கள் இது போன்ற பலவிதமான இன்னல்கள் ஏற்பட்டு இருந்தது. தற்பொழுது இவர்களுக்கு 20/12/2024 முதல் 20/8/2024 முதல் 2/12/2024 வரை உள்ள காலகட்டங்களில் பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். வீடு கட்டும் யோகம் உண்டு இவர்களுக்கு. அதே போன்று எதிர்ப்புகளை ஜெயித்து போட்டித் தேர்வுகளில் அரசு உத்தியோகங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உத்தியோக உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதனால் இவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள் நீங்கி நன்மைகள் ஜாஸ்தி நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இவர்களுக்கு சந்திரனுடன் ஜென்ம ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் ராகு இணைந்திருந்தால் விபத்துகளிலும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாக கருதப்படுகிறது. இதே போன்று 3/12/2024 முதல் 5/4/2025 வரை உள்ள காலகட்டமானது பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். தீமைகள் குறைந்து வளர்ச்சி பாதையில் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமுள்ள காலகட்டமாகவே கருதப்படுகிறது. எனவே சித்திரை நட்சத்திரம் கொண்ட கன்னிராசி அன்பர்களுக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். படிப்பில் உள்ள மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். தொழில், அனைத்து விதமான தொழில், எலக்ட்ரானிக்ஸ் துறை, சிமெண்டு, ஜவுளி, தங்கணம், ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டு வரக்கூடியவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அதே போன்று இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் உள்ளவர்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் துறையில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் ஏற்பட்டு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாகவே இது கருதப்படுகிறது. எனவே இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகளே கிடைக்கும் என்பதால் எந்த விதமான பாதிப்புகளும் கிடைக்காது இருக்காது என்பது திண்ணமாகும்.